இல்லாம இருக்கலாம், ஆனா பிரதமர் அவங்களுக்கு தரார். ஒரு மெசேஜ் போட்டு பாரத பிரதமர் பேர்ல போயிட்டு இருக்கு. விவசாயிகளுக்கு புரியுது, ஆர்ப்பாட்டம் பண்ணா வரமாட்டேங்கிறாங்க. ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்து, சார் இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்தான் பாருங்க, செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நாலு அடுக்கு வரியை ரெண்டு அடுக்கா மாத்திட்டாங்க பாருங்க, அது மிகப்பெரிய புரட்சி சார். அது அம்மாக்கு பாராட்டு கூட்டம் நடத்தணும் நாங்க. நீங்க அம்மாட்ட சொல்லி நிதியமைச்சர்கிட்ட சொல்லி தேதி வாங்கி கொடுங்க, நான் நடத்துறேன். நான் கேட்டேன், எவ்வளோ பேரை கூடுவீங்க நீங்க? எங்ககிட்ட இருக்கிற உறுப்பினரின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு லட்சம். நாங்கள் அவ்வளோ பேரை கூப்பிட முடியாது, ஆனால் ஒரு பத்தாயிரம் பேராவது முக்கியமான தலைவர்களை மாத்திரம் கூப்பிடுவோம். நீங்கள் நடத்தணும், நான் நீ தேதி வாங்கி கொடுங்க நடத்துகிறேன்றாங்க. யார் தெரியுமா ஃபோன் பண்ணது? விக்ரமராஜா ஃபோன் பண்ணார் எனக்கு. அவரோட பையன் திமுக, அவருடைய பையன் திமுக. இவர் ஓப்பனா இது வரைக்கும் இந்த வியாபாரிகள் சங்கம்லாம் திமுக அண்ணா திமுக அப்படிதான் மாத்தி பார்த்துருக்கோம். நாங்க நடத்துறோம்னு சொல்லிட்டு முந்தான இந்த பதினொன்றாம் தேதி கோயம்புத்தூர்ல நடத்தினாங்க. பிரம்மாண்டம்னா அப்படி ஒரு பிரம்மாண்டங்க, வா நிரம்பி வழியுது. அதுக்கு டபுள் மடங்கு வெளில நிற்கிறாங்க விவசாய வியாபாரிகள். அவர் பேசுறத பார்த்தா ஒரு, அது பேர் என்ன, டிவி போட்டு படம் காட்டுவீங்களா ஒன்று ரெண்டு நிமிஷம், என்ன சொல்லுவீங்க, அது ஏதோ இது பிஜேபிக்காரங்க கூட அப்படி போட மாட்டாங்க. என்ன அட்டகாசமாக பிரைம் மினிஸ்டரையும் நம்முடைய நிதி அமைச்சரையும் பாராட்டியும் அட்டகாசமாக போட்டாங்க. போட்டது மாத்திரம் இல்லை, அத்தனை பேரும் அதாவது நிதியமைச்சரை பாட்டுற அப்ப அது பார்க்குற பாராட்டுறாங்க. நம்மெல்லாம் பாரத் மாதா கிஜி சொல்லியிருக்கிறோம், பிரதமர் நான் வாழ்கன்றோம். தமிழ்நாடு வணிகர் பேரவையுடைய அந்த கூட்டத்தில் பேசுறவெல்லாம் நிர்மலா சீதாராமனுக்கு ஜெய், நிர்மலா சீதாராமன் ஜெயன்னு கத்துறான். இந்த குறும்படத்தை போட்டவொடனே எல்லாம் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷனுங்க, கை தட்டுறாங்க சார். நம்ம ஊர் வியாபாரிகள், தமிழ்நாட்டு வியாபாரிகள். அந்த அளவுக்கு இந்த ஜிஎஸ்டியினுடைய அது ரிஃபார்ம் இல்லை, ரெவல்யூஷன், புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறாங்க. நான் சொன்ன விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்துக்கு கூட்டம் வரமாட்டாங்கன்றாங்கன்னாங்க. விவசாய தலைவர் சொல்றாரு, யாரெல்லாம் போய் டெல்லியில உட்காந்தோ அந்த தலைவர் சொல்றாரு, இப்ப விவசாயி வரமாட்டேங்கிறாங்க, மோடி எதிராக என்னை பத்தி என்ன வந்து மோடிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண கூப்பிடுறியா? எங்க குடும்பத்துக்கே ஒரு தலைவரா மாதம் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு விவசாயிகளுக்கு, அவர் எதிர்க்க ஆர்ப்பாட்டமான அந்த பக்கம் பேசுறாங்க. வியாபாரிகள்லாம் எழுந்து ஸ்டாண்டிங் ஓவேஷன், எழுந்து கரவொலி அந்த அம்மாக்கு கேட்டு பாருங்க. அந்த அம்மா அவங்க ரொம்ப இதுவாயிட்டாங்க, எமோஷன் ஆயிட்டாங்க. நம்முடைய வானதி அக்காலாம் இருந்தாங்க, கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ காலம் நான் இருந்தேன், நீங்கள் இருந்தீங்களா, எப்படி இருந்தது? எழுந்து எழுந்து எத்தனை தடவை கை தட்ட சொன்னாங்க. அந்த ஒருத்தர் பேசினார் பாருங்க, நிர்மலா சீதாராமன் வாழ்க வாழ்கன்னு கத்திந்தார். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய களம் அப்படியே மாறி இருக்கு. இதெல்லாம் தான் எடுத்துக்காட்டு. திடீர்னு நேரம் வரும்பொழுது டக்குன்னு பிக்கப் ஆகும்.
அதுதான் திருவள்ளூர் பார்லிமெண்ட்ல நம்ம ரெண்டே கால் லட்சம் ஓட்டு வாங்கினோம். திருவள்ளூர் பார்லிமெண்ட்ல ஏற்கனவே நம்ம நின்று இருக்கிறோம் பல வருஷத்துக்கு முன்னாடி. செங்கல் பாஸ்கர் சொன்னார் பாருங்க, தொண்ணூத்தாறில் நான் நின்ன சட்டமன்றம், நான் தொண்ணூத்தாறில் செங்கல்பட்டு பார்லிமெண்ட்ல, காஞ்சிபுரம் பார்லிமெண்ட்ல எலெக்ஷன் கேண்டிடேட். நாங்கெல்லாம் எங்கள் முகத்தை கூட போட்டது கிடையாது. பதினோராயிரம் ஓட்டு வாங்கினேன், அப்படிதான் அப்பெல்லாம். ஆனால் இன்னைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு நின்னோம். இப்போ நின்னா யார் வேலை பண்ணுறோமோ இல்லையோ மக்கள் ஓட்டு போடுறான், லட்சக்கணக்கான ஓட்டு போடுறான் இன்னைக்கு. அதனால கூட்டணியும் சிறப்பான ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. இன்னும் சில கட்சிக்கெல்லாம் கூட வரப்போறாங்க. வராத கட்சி வெளியில நீங்க சீக்கிரம் உருவாக்குங்க, சீக்கிரம் பலப்படுத்துங்கன்றான். சில கட்சி வரமாட்டேன், வரலாமா வேண்டாமான்னும் போது ரெண்டாவது கட்ட தலைவர்லாம் நம்மகிட்ட பேசுறேன், நீங்க ஒரு வார்த்தை பேசுங்களேன், ஒரு வார்த்தை கூட்டு பேசினா அவர் வந்துருவாருன்றான். என்னன்னே புரியல. அதனால சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. இந்த ஒரு பதினெட்டு நாள் மகாபாரத யுத்தத்தில் பதினெட்டு நாள் நடந்தா சொல்ற மாதிரி நமக்கும் பதினெட்டு நாள் தான். இந்த பதினெட்டு நாள் நீங்க வேலை பண்ணீங்கன்னா அடுத்த இருபது ஆண்டு காலம் நம்ம பண்றோமோ இல்லையோ, இந்த பதினெட்டு நாள் பண்ணால் அடுத்த இருபது ஆண்டு காலத்துக்கு அது பயன்பெறும். ஏன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி எஸ்ஐஆர் வந்தது. சட்டமன்ற தேர்தலையாவது ஓகே, யாரோ ஒருத்தர் எம்எல்ஏ ஆக போறாங்க, நம்மளதுல எம்எல்ஏ யாரோ ஒருத்தர் நம்ம தலைவர்கள் ஆறாங்க யாரோ. ஆனால் பின்னாடியும் உள்ளாட்சி தேர்தல் வருது. உள்ளாட்சி தேர்தலில் நூற்றுக்கணக்கான நம்ம மக்கள் வெற்றி பெற முடியும். இதை மாத்திரம் ஒழுங்கா பண்ணிட்டா. இல்லாட்டி எதுக்கு இத்தனை போஸ்ட்ல இத்தனை வருஷமா நம்ம இருக்கிறது கட்சியில போஸ்டெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம். ஜெயிக்கிறது தானேங்க அரசியல். அரசாங்கம் நாம நினைக்கிற இந்தியா உருவாகணும், நாம நினைக்கிற தமிழ்நாடு உருவாகணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு மக்கள் வாக்களிக்க தயாரா இருக்கிறாங்க, நாமளும் தயாரா இருக்கணும். சந்தர்ப்பத்தை விட்டுட்டோம்னு சொன்னா சந்தர்ப்பத்தை பயன்படுத்த அரசியல். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தாம விட்டுவிட்டு நான் எனக்கு சீட்டு வேணும், எனக்கு கட்சியில பொறுப்பு வேணும்னா பொறுப்பு தான் கொடுத்துருக்குல்ல. இப்ப